இத்தகைய பகிர்வுக்குள் அற்புதமாய் கிளை சபையில் நடந்தேறிய சற்சங்கமம் இது மறுவேல் பகிர்வுக்கு விழாவுக்கான முன்னோட்டம் என்று அகத்தியன் உரைத்து அமர்ந்திருக்கிறார்.
அகத்தீசாய நம, அகத்தீசாய நம.
சத்சங்க நிகழ்விலே வந்து எழுப்பப்படும் வினாக்களை எழுப்புவதற்கு முன் அதிலே அறிவு நிலை கலந்திருக்கிறதா என்பதை பகுத்தறிந்து வந்து அதன் வினா எழுப்பினால் பகுத்தறிவு நிலையிலே அதற்கான விடை பகிரப்படும் என்பதை விஸ்வாமித்திரன் உரைத்து, அங்கு ஏதோ வந்தோம் ஏதையோ கேட்டோம் என்றால் நாங்கள் கூறும் விடை கூட ஏதோ ஒன்றைப் போல் அவர் மனதை தாக்கும் பொழுது ஏற்படும் இன்னலும் நெருடலும் அவர் மனதை சஞ்சலப்படுத்திவிடும். அதனால் கேட்பதற்கு முன் இது எவ்வாறான வினா, இவ்வினாவை கேட்பதனால் ஆன்மீக நிகழ்வுக்கான ஒரு பகிர்வாக அது மாற்றப்படுமோ என்ற நிலையை ஆராய்ந்து விட்டு பின்னர் அதனுள்ள வினாவை எழுப்பினால் அதற்கான ஆன்மீக பதில் மட்டும் அன்றி அறிவியல் சார்ந்த பதிலையும் யாம் உரைப்போம், அகத்திய பெருமானும் உரைப்பார் என்ற நிலையை உணர்த்தி அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன். இப்பொழுது நம் சித்தர்கள் எவ்வாறு கூறுகிறார்கள் அல்லது இச்சீடன் எவ்வாறு இதை இதை அனைத்தையும் கூறிக்கொண்டிருக்கிறான் என்ற நிலையிலே உணர்ந்து பார்த்தீர்கள் என்றால், இது ஏதோ தொலைக்காட்சி பெட்டிகளிலே வரும் இச்சாமி ஆடுதல் நிகழ்ச்சி அல்ல, இது ஞான ஒளி பெற்ற நிகழ்ச்சி. கற்றலைகள் மேலிருந்து எழுப்பப்படும் பிரபஞ்ச கற்றலைகள் இப்பொழுது அறிவலி அறிவியலில் கூறப்படும் காஸ்மாஸ் எனர்ஜி என்ற கற்றலைகளிலிருந்து அவர்களே கூறுகிறார்கள் இப்பொழுது அது தெய்வ துயில்கள் என்று. அறிவியலாளர்களுக்கு தெய்வம் இல்லை என்று கூறியவர்கள் இப்பொழுது ஏன் அதை தெய்வ துயில்கள் என்று கூற வேண்டும்? அப்பொழுது அங்குள்ள நிலை தன்னால் அறியா அறிவியலற்ற அறிவற்ற நிலை என்பதை உணர்ந்ததால் தெய்வம் தெரிகிறான். அதுதானே, இல்லை என்றால் தெய்வம் இல்லை. ஏன் நவபாஷாணத்திலே உள்ள பழனி முருகனின் சிலையை, நம் திருமுருகனின் சிலையிலே அனைவரும் என்ன நினைப்பார்கள் என்றால், நவபாசானம் என்றால் ஒன்பது வகையான பாசானங்களின் விஷம் முறிக்கப்பட்டவை என்றே நினைப்பார்கள். அது அது அல்ல.
ஒவ்வொரு பாசானமும் ஒன்பது வகையான பொருட்களை கொண்டதே ஒரு பாசானம். அப்பொழுது ஒன்பது பாசானங்கள் என்றால் ஒன்பது இன்ட்டு ஒன்பது
எண்பத்து ஒன்று.
எண்பத்தோரு வகையான தாதுக்களை உள்ளடக்கிய சஞ்சீவித்தனத்தை பெற்ற அம்மூலிகையே நவபாசான சிலையான திருமுருகன். அதுவும் ஒரு நவபாசானம் நிலை என்னவென்றால் பூ உலகில் இல்லா நிலை, அறிவியல் இன்னும் அதை சோதித்துக் கொண்டிருக்கும் நிலை. இவர்களால் இவ்வளவு சூரிய சூரியனை நோக்கிய பயணத்தை மேற்கொண்டிருந்த பொழுதும் இவ்வளவு தாதுக்களையும் எரிக்கற்களையும் அனைத்தையும் சோதித்து பார்த்து இங்கிருந்து வெள்ளி கிரகத்திற்கு செல்கிறோம், செவ்வாய் கிரகத்திற்கு செல்கிறோம் என்ற நிலையிலும் அப்பாசானத்திலே உள்ள துகில்களை காட்லி பார்ட்டிக்கல், தெய்வ துகில்கள் என்று உரைத்து ஒரு வரியிலே முடிக்கிறது நமது அறிவியல். ஏன் உமது அறிவியல்? அப்பொழுது தெய்வம் என்ற ஒரு சொல் அங்கு ஒப்புக்கொள்ளப்படுகிறது. அதனால் இந்நிலையை உணர வேண்டும் என்றால் அங்கு ஆராய்தல் தேவையில்லை, அதனுள் சென்று வணங்கி நின்றலே முக்கியம் என்பதை உணர்த்தி அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
உன்னதமான தத்துவத்தினை உலகோர்க்கு எடுத்து அறிவுபூர்வமான அறிவுக்கு அப்பாற்பட்ட அறிவியல் நிலைதனை, அறிவுக்கு அப்பாற்பட்ட அறிவு இயல்தனை இயம்பிட்ட விஸ்வாமித்திரனே, ஆற்றலாக நீர் உரைத்தவாறு அத்துணை பாசான நிலைகளையும் அத்துணை பாசான நிலைகளையும் அகத்தியன் உரைக்கின்றோம். ஆற்றலாக அறுபடை திருமுருகன் ஒருபடையாய் அங்கு அமர்ந்து மருதமலையோடு இணைத்து அமர்ந்திருந்தான், அமர்ந்திருக்கின்றான், அமர்ந்தவர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றான். அவ்வாறு அப்படை தலைவன் அங்கு சென்று அமர்கின்ற பொழுது நவபாஷாணம் பிரபஞ்ச மகா சபையில் வந்து அமர்ந்து விட்டது. அற்புதமாக அமர்ந்து விட்டது. அவனை வணங்குவோர்கள் அத்துணை படை திருமுருகனையும் வணங்குகின்ற அற்புதமான பாக்கியம் பெற்று அங்கு சிவமகா வாலைச்சித்தன் திருக்கரம் தொட்டு வழங்குகின்ற அத்திருநீற்றினில் சூட்சமமாய் நவபாஷான நிலை உள்ளுக்குள் அமிழ்த்தப்பட்டு அவர்கள் நெற்றி நிறைய அணிகின்ற பொழுதும் தன் உடலுக்குள் அதனை பருகுகின்ற பொழுதும் ஆகம விதிகளின் மூலமாக ஆற்றலாக நலம் பெறுகின்றார்கள் நவபாஷான நிலைகளின் மூலமாக என்று அகத்தியனும் உரைக்கின்றோம். அதன் சூட்சமத்தை அங்கு அச்சூட்சமம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆற்றலாய் அத்துணை படை நிலைகளும் அங்கு அமர்ந்து அவர் படைகளை திரட்டுகின்ற பணி நடந்து கொண்டிருக்கின்றது. சம்ஹார நிகழ்வு சூட்சமமாய் நிகழ்ந்தது. ஓர் நாள் இனி இயல்பு நிலையில் கலியுக சம்காரம் நடைபெற வேண்டும் என்ற ஒற்றை வார்த்தை தன்னை தன் சிரசில் ஏற்றி அற்புதமாய் அதனை தாரக மந்திரமாக அம்மந்திரத்தோடு அகத்திய நாமத்தினை இணைத்து சிவமகா வாலைச்சித்தன் இணையோடு திருமுருகன் அமர்ந்து அத்துணை சித்தர்களோடும் நடத்தி கொண்டிருக்கின்ற அற்புதமான அத்தகைய படை திரட்டும் வேள்வியில் அத்துணை சீடர்களையும் கலந்திருந்து அமர்ந்து அப்படையில் திருமுருக சேனைகளாக வலம் வருக என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். விஸ்வாமித்திரனே, சிவமகா வாலை சித்தனே, சீடர்களே.
அகத்தீசாய நமக. அது நவபாசான நிலையில வந்து அந்த சிவச்சாம்பல் வந்து நிகழ்த்திக்கிட்டு இருக்கு. அது அனுபவபூர்வமாக எல்லாரும் உணர்ந்தாங்க. உணர்ந்து அற்புதம் நிகழ்த்துது. சூட்சமமாகவும் அந்த நிலை வைக்கப்பட்ட இல்லங்கள் போதும் செழுமையாக.
நீர் சிவசபையிலிருந்து கண்மூடி திருநீரை அங்கிருந்து இங்குள்ள சீடருக்கு நெற்றியில் வைப்பதற்போல் வைத்தாலே அங்கிருக்கும் நிலையிலிருந்து உமது திருநீற்று சாம்பல் இவர் நெற்றியிலே வந்து சேரும் என்ற நிலையையும் இங்குள்ள அறிவியல் சாதனங்கள் மூலம் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் உணர்த்தி, ஏதேனும் அவசர நிகழ்வாக இருந்தால் வாலை சித்தனின் ஆசீர்வாதம் பெற்றே தீர வேண்டும் என்றால் தொடர் தொலைத்தொடர்பு சாதனங்கள் மூலம் பெற்று ஆசீர்வாதங்கள் பெற்று தனது நிகழ்ச்சிகளை வெற்றிகரமாக செய்து கொள்ளுங்கள் என்ற சூட்சமத்தையும் உணர்த்தி அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
தொடங்கும் நிகழ்வுகள் அனைத்தையும் அவன் கரம் சூட்சமமாய் வந்து தழுவி ஆற்றல் வழங்கும் என்று விஸ்வாமித்திரன் உரைத்ததை அகத்தியனும் ஆமோதித்து நல் ஆசிகள் வழங்குகின்றோம். ஆற்றலாய் அவன் கரம் தொட்டு கொடுக்கும் திருநீர் மட்டுமல்ல, அவன் பிரபஞ்ச மகாசபை வளாகத்தில் வண்டல்வனம் மாநகரில் எத்தலத்தில் சென்று அமர்ந்து அவன் கரம் தொட்டு கொடுக்கும் அத்தகைய மண் கூட நவபாசான நிலை பெறும் ஆற்றல் கொண்டது என்று அகத்தியன் சூளுரைக்கின்றோம் நல்லாசியாய். <laughs> அதனையே உரைத்தான். ஜீவ ஜீவநாடிகளிலே அற்புதமாய் சித்தர்கள் உரைத்தார்கள். உமை கண்டால் வினை அகலும், நீர் ஸ்பரிசம் தொட்டால் அவன் வினை அகலும், உம் கரம் தொட்டு கொடுக்கும் மண்ணும் திருநீராகும் என்று உரைத்த அவ்வுரை இன்று நிகழ்வில் நிஜமாகிக் கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைத்து ஆசி வழங்கி அமர்ந்திருக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக. நிகழ்ந்து நிகழ்ந்துகிட்டு இருக்கு, நிகழப்படுது.
யாம் பெரும் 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 பெருத்த சந்தோஷத்துடன் அமர்ந்திருக்கிறோம் விஸ்வாமித்திரன். எமது கிளை நூலிலே யாம் நான் பார்த்து கொண்டிருக்கும், நானும் பாம்பாட்டியும் உற்று நோக்கி கொண்டிருக்கும் இந்த கிளை சபை நூலிலே இங்கு வந்து அமர்ந்த பெருநூலாக அகத்திய பெருமானும் வாலை சித்தரும் வந்து அமர்ந்ததில் பெரும் மகிழ்ச்சி கொண்டு இணையில்லா சந்தோஷங்களுடன் வெகுமதியோடு நினை நிறைவு பெற்ற ஒரு ஜோதி வடிவமாக ஒரு சிவலிங்கத்தையே தனது சூட்சமத்தால் இங்கு அமர வைத்த வாலை சித்தரே, அகத்திய பெருமகனாரே, உங்களை ஒருமுறை மறுபடியும் வணங்கி அகத்திய பெருமகனார் வந்து அமர்ந்த இத்தருணம் வெகு நேரமாக உரைத்துக் கொண்டிருப்பதால் எனது சீடனை விடுத்து அவருக்கு என்ன தேவையோ அதை செய்யுமாறு விடுத்து அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
அற்புதமாய் யாமும் எமது சிந்தையில் எழுந்ததை விஸ்வாமித்திரன் உரைத்தான். இயல்பு நிலை பணிகளின் அந்நிறைவு பெற்று அவன் இல்லம் திரும்புவதற்குரிய கால நேரங்கள் திரும்புகின்ற அத்தகைய சூழலால் அகத்தியனும் சிவமகா வாலைச்சித்தனும் நல்ல அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். இயல்பாக வரும் சீடர்களோடு உரையாடி அகமகிழ்ந்து அமர்ந்திருந்து அற்புதமாய் வளம் வர அகத்தியன் நல்லாசி வழங்கி நடந்தேறிய சற்சங்கம நிகழ்வு வெகு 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 வெகுமதியாக நடந்தேறியது என்று அகத்தியன் நல்ல அகமகிழ்வோடு ஆற்றல் கொண்டு அகத்தியன் திருக்கால் பதித்த தடம் பதித்த தலம் சிவமகா வாலைச்சித்தன் தடம் பதித்த தலம். இத்தலமதில் சூட்சமமாய் சிவலிங்கத்தை அமர வைத்து அகத்தியமும் சிவமகா வாலைச்சித்தனும் விடைபெற்று இயல்பு நிலையில் அமர்ந்திருக்கின்றோம் சீடர்களே. <laughs>
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீஷாய நமக. பேராற்றல்களே போற்றி, பெரும் கருணை வடிவமே போற்றி, போற்றி ஜெகத்தியமே போற்றி போற்றி.